வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எந்த கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாலமலை அரங்கநாதர் கோயிலுக்கு நாம் சென்றுட்டுருக்குறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம். பெரியநாயக்கன்பாளையத்திலிருந்து இடதுபுறமாக போனோம்னா பாலமலை ரோடுன்னு இருக்குங்க. அந்த பாலமலை ரோட்டில் போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்ரு பதினஞ்சு கிலோமீட்ரு பக்கம் வரும். எக்ஸாக்டாக எவ்வளோ கிலோமீட்டருன்னு தெரியல. இப்போ நாம் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அதாவது வன சாலை இருக்குங்க. அதுக்கு மேலே ஃபாரஸ்ட்டு கண்ட்ரோலில் போகிற சாலை. அந்த இடத்துலேருந்து நாம் கோயிலுக்கு போகிற வழியைத்தான் பார்க்க போகிறோம். இப்போது தார் ரோடு போட்டு நல்லா ஜம்முன்னு ரோடு போட்டு வச்சுருக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ரோடு பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ரோடு தான். எதுக்கால வண்டி வந்தால் விலகிறதுக்கே கொஞ்சம் பார்த்து தான் விலகணும். அந்தளவுக்கு ரோடு வந்து கொஞ்சம் அகலம் குறைவான ரோடு. ஆனால் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே வளைவுகள் அதிகம் இருக்கிறது. இந்த கொண்டையூசி வளைவுகள்னு சொல்கிறாங்கல்லங்க, அது எல்லாமே பக்கம் பக்கமாக, அதாவது பக்கம் பக்கமாகவே திரும்புங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சாயங்காலம் போகிறது காரில் போகிறத அட்வைசபிள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் டூ வீலர்லேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோங்க. பாருங்கள், இந்த கொண்டை ஊசி வளைவெல்லாம் ரொம்ப பக்கம் பக்கமாகவே திரும்புங்க. பார்த்தீங்களா, இங்கே திரும்பின உடனேயே இங்கே பாருங்க இன்னும் திரும்ப இருக்குன்னு ஒரு வருது. அது இன்னும் போக போக உயரம் அதிகமாக இருக்குது. இப்போ ஏறுறது பார்த்திங்கன்னா சல்லுன்னு மேலே ஏறுற மாதிரியே இருக்குது. அப்படியே நெத்து குத்தலாக போகிற மாதிரியே இருக்குங்க. அந்தளவுக்கு ரோடு வந்துட்டு கொண்டை ஊசி வளைவுகளெல்லாம் பக்கம் பக்கமாக இருக்குது. ஹைட்டும் கூட. ஏன்னா இதில் யானை தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம வந்துட்டோம். போகிறது அட்வைசபிள் இல்லைன்னு தான் சொன்னாங்க. இப்போ நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கோயில் திறந்துருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்லேயே தான் போனோம். அவன் கோயில் திறந்து தான் இருந்தது. கொண்டை ஊசி வளைவுகளெல்லாம் பக்கம் பக்கமாக இருக்குதுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ரோட்டில் தான் போயிட்டுருக்குறோம்.
பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் ரொம்ப குறுகலாக இருக்குது. ஆனால் இரண்டு புறமுமே வந்து இயற்கை காட்சிகள் அற்புதமாக இருக்குதுங்க. பாருங்கள், இந்த கொண்டை ஊசி வளைவெல்லாம் ரொம்ப உயரம், அப்படியே நெத்து குத்துல ஏறுற மாதிரி இருக்குங்க. அது இப்போ நேரில் போகிறப்போ உங்களுக்கு ஒரு அதோட ஒரு இது தெரியும். ஆனால் டூ வீலரில் போனால் ரைடு போகிறப்போ இந்த ரோட்டில் போனால் ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ரோட்டில் வளைஞ்சு வளைஞ்சு போகிற போது இதாக இருக்குது. ரொம்ப குறுகிய ஒரு கிலோமீட்டர் தான், எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது இந்த மலைப்பாதை. பார்த்திங்கன்னா ஆனால் அதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு ஏர்பின் பெண்டு வருங்க. அது பார்க்குறக்கே இந்த அதில் போகிறப்ப தான் உங்களுக்கு அந்த சந்தோஷம் தெரியும். பாருங்கள், இதான் பாலமலை ரோடு. முதல்லலாம் வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப் போயிருக்கிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் போ போடாமல் எல்லாம் பூரா கல் முள்ளுமா இருந்தது. கொஞ்சம் சாலையெல்லாம் மோசமாக இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், ரோடு எவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்குறாங்கன்னு. ஆனால் புது ரோடு தான் போட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல அங்கங்கே சின்ன குழியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் ரோடு போட்டாங்க. அந்த இடத்துலலாம் நீ என்ன மழை பெஞ்சதுனால ஏதாவது இதாயிடுச்சா இல்லையான்னு தெரியல. ஆனால் ரோடு நல்லா தான் இருக்குதுங்க. நல்லா எங்கேயும் நிற்காம சல்லுன்னு அழுத்திட்டு போகலாம். என்ன கொஞ்சம் பயந்து பயந்தே போகணும். ஏன்னா சப்போஸ் யானை இது சைடில் நின்றுச்சுன்னா கொஞ்சம் சிரமம் அப்படின்னு. பட் இந்த வழியில் போகலாங்களா, கோயிலுக்கு போகிறது, நடந்து போகிறது, இந்த வழியாக தான் போகிறதுன்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் அதில் போனதில்லை. ஒரு நாளைக்கு அதில் ட்ரை பண்ணி பார்க்கணும். அங்கே ஒரு கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. பாருங்க, நாம் கிட்டத்தட்ட கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டேன்னு நினைக்கிறேங்க. அப்புறம் என்ன இன்னும் என்னென்னா, கோயிலுக்கு ரைட்டில் திரும்புகிற போது லெஃப்டில் ஒரு ரோடு போகுங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன ஊர், ஒரு ரெண்டு மூணு ஊர் இருக்குதுங்க. நான் ஒரு ட்ரிப் போய் பார்த்தாங்க. அங்கே வந்துட்டு அதுக்கு அந்தால போக முடியாது அப்படின்ட்டாங்க. அந்த ஊர் வரைக்கும் தான் போயிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்துட்டு இந்த பெருமாள் முடின்னு மேல் முடின்னு ஒரு மலை ஒன்று இருக்குதுங்க. அது வந்து புரட்டாசி மாதம் அஞ்சு சனிக்கிழமைகள் மட்டும்தான் மேலே நடக்கிறதுக்கு விடுவாங்க. நாம் ஒரு நாளைக்கு அந்த அடுத்த வருஷம் புரட்டாசி மாதத்துல தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா போன புரட்டாசி மாதத்துல வந்து நம்ம அந்த கம்பத்துராயன் மலைக்கு போயிட்டோம். அதாவது எங்கன்னா கடம்பூர், சத்தியமங்கலம் கடம்பூர் மலை, அதுக்கு பக்கத்தில் கம்பத்துராயன் மலைன்னு ஒன்று இருக்குதுங்க. அங்கே போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி தான் புரட்டாசி மாதத்துல அஞ்சு சனிக்கிழமை மட்டும்தான் விடுவாங்க. அதனால் இந்த ட்ரிப்பு இனி வர்ற புரட்டாசி மாதத்துக்கு இங்கே போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம்.
பார்க்கலாம், வாய்ப்பு கிடைக்கிற போது போகலாங்க. ஆனால் அந்த சாலை பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளவு கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குதுன்னு. ரோடு பக்கத்தில் ரெண்டு பக்கமே ஒரு சின்ன இதுங்க ஏதாவது ஒன்றுன்னா ஆபத்துக்கு டப்புன்னு ஒதுங்கிறதுக்கும் கூட இடம் இல்லாமல் கம்ப்ளீட்டாக பூராமே காட்டு வழிச்சாலை தான். கிட்டத்தட்ட நம்ம கோயிலுக்கு வந்துட்டோன்னு நினைக்கிறேன். நாங்கள் இவ்வளோ தூரம் வந்தப்போ எதுக்காக தான் ஃபஸ்ட்டு வண்டி பார்க்குறோம். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு இதுதான் ஜீப் ஒன்று வந்தது. கிட்டத்தட்ட கோயிலுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்பவுமே சாலை வந்து கொஞ்சம் பயப்படுத்தி விட்டுருச்சு. அவ்வளோ நெருக்கமாக இருக்குது. போகிற வழியில் யானை லத்திகளாக இருந்தது. ஆனால் கீழே சொன்னாங்க டூ வீலரில் போகிறது கொஞ்சம் அட்வைசபிள் இல்லைன்னு. இருந்தாலும் சரி போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் போயிட்டோம். போனோம்னா ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து வராகி அம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டோம். அங்கே தான் இங்கே தான் இருக்குது வராகி அம்மன் கோயில். இந்த காட்டு வழி சாலைக்கு எல்லாம் கொஞ்சம் முன்னாடியே ரைட்டில் போனோம்னா இதே ரோட்டில் பெண்ணைக்குமலைத்துலேருந்து வர்றப்போ அங்கே வராகி அம்மன் கோயிலுக்கு போயிடலாம். அது உண்மையிலுமே அந்த கோயிலுமே செம சூப்பராக இருக்குது. இப்போ தான் கட்டிகிட்ருக்குறாங்க பாருங்கள். இப்போ நம்ம வந்தாச்சு பாருங்க. இந்த இதில் லெஃப்டில் ஒரு ரோடு கட்டாச்சு பார்த்தீங்களா? அந்த ரோட்டில் போனோம்னா நம்ம அந்த ஊரெல்லாம் இருக்குதுன்னு சொன்னேன்லங்க, அந்த இடத்துக்கு போகலாம். இப்போ நம்ம கோயில் பக்கத்துலேயே வந்துட்டோம். பூராமே மலை பிரதேசங்கள்ங்க. இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது பாருங்கள். இதுதான் பாலமலை அரங்கநாதர் கோயில். நம்ம கோயில்கிட்டவே வந்துட்டோம். கோயில் அற்புதமாக இருக்குதுங்க. அந்த வீடியோவை இதுக்கு அடுத்ததாக அப்லோடு பண்ணுறேன், அப்போ பாருங்கள். கோயில் உண்மையிலுமே செம சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இரவு நேரத்தில் தான் வந்துருக்கிறோம். லைட்டெல்லாம் போட்டாங்க பாலமலை அரங்கநாதர் கோயிலுக்கு. கரெக்டாக வண்டி கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இந்த கோயில் என்ட்ரன்ஸு. நம்ம இவ்வளோ நேரம் பாலமலைக்கு எப்படி வர்றது அப்படிங்கிறத பற்றின ஒரு தார் சாலையில் வர்றது, ஃபாரஸ்ட் ரோட்டில் எப்படி வர்றது அப்படிங்கிறத பற்றின ஒரு இதுதான் பார்த்தோம். பாருங்கள். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.